Zeeraf Audio Novels தீராத காதல் நீ அத்தியாயம் பதினேழு. எல்லாம் ஓகே. என் அக்கா தான் உங்க மேல இருக்க ஆசையில தப்பு பண்ணிட்டாங்கன்னே நான் ஒத்துக்கிறேன். அந்த சம்பவத்துக்கு பிறகு அக்காவும் உங்களை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆனது. தன்னோட கல்யாண வாழ்க்கையில ரெண்டு வருஷம் சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க. ஆனா அக்கா கணவர், அதாவது என்னோட மாமா கிட்ட அக்கா பண்ணதையெல்லாம் சொல்லி காட்டி அவங்க வாழ்க்கைய நாசம் பண்ணியிருக்கீங்க. அக்கா நிஜமாவே மாமா கூட உண்மையா வாழ்ந்தாங்க. ஆனா மாமா ஒருத்தனுக்காக கற்புக்கே களங்கம் வர நினைச்சவ சரியானவளா இருக்க முடியாதுன்னு அக்காவை விரட்டி அடிச்சிருக்காங்க. அக்கா எங்க கிட்ட இதையெல்லாம் சொல்லி அழுதாங்க. இதை தாங்கிக்க முடியாம தான் அக்கா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க என கண்ணீரோடு முடித்தவள், எதுக்காக இப்படி பண்ணீங்க? உங்களை எல்லார் முன்னாடியும் அக்கா அவமானப்படுத்திட்டாங்கன்னு அவங்க வாழ்க்கையை கெடுக்க தானே இப்படி பண்ணீங்க. என் அக்காவோட உயிரே போயிடுச்சு உங்களால என அவன் சட்டையை பிடித்து உலுக்கியவளை கோபமாக தள்ளிவிட்டவன், ஏய், இன்னும் ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவளை பழிக்கு பழி வாங்கணும்னா இப்படி அவ புருஷன்கிட்ட போய் வத்தி வைக்கிற கேவலமான வேலையை பார்த்துருக்க மாட்டேன். அவ கழுத்தை அறுத்து போட்டுட்டு வந்திருப்பேன். அவ மேல கோவம் இருந்தது உண்மை, உண்மையா சொல்றேன். அதற்கு அடுத்த நாள் நான் அவளை பார்க்கவே இல்லை. அப்படியே பார்த்திருந்தாலும் அவளை என் கையால தான் கொன்றிருப்பேன், அதுல சந்தேகமா இல்லை என்றான் ஆத்திரத்துடன். அப்படின்னா நீங்க மாமா கிட்ட எதையும் சொல்லலையா? அவள் நம்பாத பார்வையுடன் கேட்க, எவன்டி உன் மாமா? அவனை முதல்ல இங்க வரவை. என் பேரை யூஸ் பண்ணியிருக்கான் எவனோ ராஸ்கல், அவனுக்கு என் கையால தான் கருமாதி என கத்தினான் சர்வா. உண்மையை தெரிந்து கொள்ளணும் என்ற எண்ணத்தில் மேகாவும் தன் அக்காவின் கணவர் தினேஷிற்கு போன் பண்ணி வர சொல்ல அவனோ அவளை திட்டுவிட்டு வைத்து விட்டான். சர்வாவிற்கு வெறி ஏற அசோக்கிற்கு அழைத்து தினேஷின் நம்பரை கொடுத்து அடுத்த அரை மணி நேரத்தில் அவன் என் வீட்டில் இருக்கணும் என கட்டளையிட, அதேபோல் அடுத்த அரை மணி நேரத்தில் தினேஷ் சர்வாவின் வீட்டில் இருந்தான். யார் நீங்களா? எதுக்காக என்ன கடத்திட்டு வந்திருக்கீங்க என கூச்சல் போட்டுக்கொண்டு வந்தவன் மேகாவை கண்டதும், ஹே, உன் வேலையா இது? யார் இவனுங்க? உன் அக்கா தற்கொலை பண்ணிக்கிட்டான், அதுக்கு நான் என்ன செய்ய? அவ சரியான பொண்ணே இல்ல. வந்ததிலிருந்து கத்திக் கொண்டிருந்தவனை சர்வாதான் ஒரு அறை விட்டு வாய் மூட வைத்தான். மாமா, அக்காவை பத்தி தப்பா சொன்னது இவர் தானே, பயப்படாம சொல்லுங்க. பயத்தில் கரங்களால் வாய்மூடி இருந்தவனிடம் மேகா கேட்க இல்லை என்பது போல் தலையசைத்தான் அவன். மாமா, பயப்படாம சொல்லுங்க, இவன் அடிச்சதுக்காக மாத்தி பேசுறீங்களா? அவள் கோபம் கொள்ள, இல்ல மேகா, அவன் இல்லை இவர். அவன் கொஞ்சம் குள்ளமா முகத்துல உள்ள மீச தாடியெல்லாம் வழிச்சு வேற மாதிரி இருந்தான். அவன் பேரு சர்வானந்தான். இந்த சார் இல்ல அவன். இப்போ எதுக்கு இதை கேட்குற? இதை கேட்க தான் ஆள் செட் பண்ணி என்னை இழுத்துட்டு வர சொன்னியா? பாவமான முகத்துடன் கேட்டான் தினேஷ். அவன் சொல்வதும் பொய்யென்று தோன்றவில்லை மேகாவிற்கு. அப்போ நந்து இல்லைன்னா வேற யாரு என அவளுக்குள் பல குழப்பம். அசோக், இவன்கிட்ட எவன் என் பேரை யூஸ் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சாகணும். நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இவனை அழைச்சிட்டு போய் அவன் முகத்தை வரைய ஏற்பாடு பண்ண சொல்ல.
இன்னைக்குள்ள அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். சர்வா உத்தரவிட சம்மதமாக தலையசைத்து அசோக்கும் மேகாவின் மாமாவை அழைத்து கொண்டு சென்றான். அவனை பற்றி தகவல் கிடைக்கும் வரை சர்வா குட்டி போட்ட பூனை போல் ஹாலிலேயே நடந்து கொண்டிருந்தான். மேகாவின் மீது அளவு கடந்த ஆத்திரம் இருந்தாலும் அவளுக்கு உண்மையை காட்டிய பிறகுதான் தன் வேலையை ஆரம்பிக்கணும் என்ற முடிவுடன் இருந்தான். மேகாவின் மாமா தினேஷிடம் சர்வாவின் பேரில் மகிழினியை பற்றி வத்தி வைத்தவனையும் கண்டுபிடித்து சில பல உதைகளுடன் அவனை இழுத்து வந்தான் அசோக். வரமாட்டேன்னு ரொம்ப பண்ணா சார், அதான் ரெண்டு விட்டு இழுத்துட்டு வந்தேன் என்றான் அசோக். இவன் தான் உங்ககிட்ட பேசினானா? தினேஷிடம் சர்வா கேட்க, இவனே தான் சார். அப்படின்னா இவன் சொன்னதெல்லாம் பொய்யா என்றான் தினேஷ். அவன் முகத்தில் தவறு செய்ததற்கான குற்ற உணர்வு தெரிந்தது. இல்ல, அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான். பட் அவன் சர்வானந்த் இல்ல, இவர் தான் சர்வானந்த். அசோக் சொல்ல தினேஷின் முகத்தில் அதிர்ச்சி ரேகைகள். எதுக்காகடா என் பேரை யூஸ் பண்ண? சர்வா இழுத்து கொண்டு வந்தவனிடம் அடிப்பது போல் வர, சார் சார் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் மகிழினிய லவ் பண்ண, ஆனா அவ என்ன வேணான்னு சொல்லிட்டு இதோ இவனை கட்டிக்கிட்டா என்ன தினேஷை காட்டி சொன்னவன், ஏதோ அவ பெரிய யோக்கியா மாதிரி என்ன அசிங்கமா பேசிட்டு போனா. நான் ஷட்டர் வச்சு நடத்துறேன், சொந்தமா உழைக்கிறேன், ஆனா அவ என்ன மாதிரி அழுக்கானவளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டா. நான் அசிங்கப்பட்ட மாதிரி அவளும் அசிங்கப்படணும்னு நினைச்சேன், அதுக்காக காத்திருந்தேன். அப்பதான் அவ படிக்கும்போது அவ பண்ண கூத்தெல்லாம் என் நண்பன் ஒருத்தன் மூலமா தெரிய வந்தது. அதான் நான் சர்வானந்த் அப்படின்னு பொய் சொல்லி மகிழினி பண்ண ஆட்டத்தையெல்லாம் அவன் கணவன் கிட்ட வத்தி வச்சேன். அவளுக்கு பிரச்சனை வரும்னு நினைச்சேன் தான் சார், ஆனா அவ தற்கொலை பண்ணிப்பான்னு எதிர்பார்க்கல என அவன் முடிக்க, ராஸ்கல், என் அக்கா சாவுக்கு காரணம் நீ தானடா என மாறி மாறி அவனை அடித்தாள் மேகா. அவள் கண்களில் கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. தன் கோபம் தீரும் வரை அடித்தாள் அவனை. யாரும் அவளை அங்கு தடுக்கவில்லை. தினேஷ் தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்று தாமதமாக வருத்தப்பட்டான். சர்வாவின் பெயரை பயன்படுத்தியவனை போலீசில் ஒப்படைத்தனர். தினேஷ் எதுவும் பேசாமல் வெளியேறி விட்டான். அசோக் அலுவலகத்திற்கு புறப்பட்டு விட்டான். பாஸ்கர் இப்போதுதான் நடந்தது அனைத்தும் புரிந்தவனாக இனி என்ன நடக்கப் போகுதோ என்ற பதட்டத்தில் ஓரமாக ஒதுங்கி நின்றான். சர்வாவும் மேகாவும் தனித்து விடப்பட்டனர். சர்வாவின் பார்வை மேகாவை தான் மொய்த்து கொண்டிருந்தது. தவறே செய்யாதவனை கொலை செய்யும் நோக்கத்தோடு வந்து அவனுக்கு பல கெடுதல்களையும் செய்துவிட்டோமே என்ற குற்ற உணர்வில் நின்ற மேகாவிடம், ம் கிளம்பு என்றான் சர்வா. அவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அதில் எங்கே என்ற கேள்வி இருந்தது. என் மேல டூ டைம்ஸ் மர்டர் அட்டம் பண்ணியிருக்க, சொசைட்டில என்ன கேவலப்படுத்தியிருக்க, என் அம்மாவை என்கிட்ட இருந்து ஒரேடியா பிரிச்சிருக்க, இதுக்கெல்லாம் உனக்கு பனிஷ்மெண்ட் தர வேணா என்றான் குரோத பார்வையில். மேகாவிற்கு தனக்கு தண்டனை கிடைப்பதுதான் சரி என்று பட்டது. தவறு செய்யாத ஒருவனுக்கு இத்தனை கெடுதல் செய்ததற்காக தனக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கத்தான் வேணும் என்று அவனுடன் புறப்பட்டாள். இருவரும் காரில் புறப்பட்டனர். சற்று நிமிடத்தில் கார் ஒரு இடத்தில் நின்றது. சலனமே இல்லாமல் அமர்ந்திருந்தவளின் கால்கள் அவனது இறங்கு என்ற குரலில் வண்டியிலிருந்து இறங்கியது. அப்போதுதான் தாங்கள் வந்த இடத்தை கவனித்தாள்.
தன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வருவான் என்று அவள் நினைத்தால் கோவிலுக்கு அழைத்து வந்தது அவளுக்கு பெரும் குழப்பத்தை தந்தது. அவள் அவனிடம் ஏன் இங்கு வந்திருக்கிறோம் என்பதை கேட்கும் முன்பே அவள் கையை பற்றி கிட்டத்தட்ட இழுத்து கொண்டு சென்றான் சர்வா. கடவுளின் சன்னிதானத்தில் இருவரும் நின்றனர். ஏ இங்கு எதுக்காக வந்திருக்கோம் என்றால் அவள் வார்த்தைகள் தந்தி அடிக்க, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க என்றவன் சாமி சிலைக்கு அருகில் சென்று சாமியின் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தாலி கயிறை எடுத்து வந்து மேகாவின் கழுத்தில் கட்டினான். கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்ட இத்திருமணத்தை இதயம் படபடக்க பார்த்தாள் மேகா. நந்து, என்ன பண்ணிட்டீங்க? அவள் குரலை உயர்த்தி கேட்டாலும் இதை எதிர்பார்க்காத அவளது கண்களும் கலங்கி இருந்தது. இந்த குரலை உயர்த்தி பேசுற வேலையெல்லாம் வேணாம். நீ என் கூட இருக்கணும். நான் இருன்னு சொன்னா நீ இருந்துடுவியா என்ன? உன்னை என் கூட வச்சுக்க லைசன்ஸ் வேணும்ல, அதுக்கு தான் இது என்றவன் அவளது நெற்றி வகிட்டில் கூட குங்குமத்தை இட விரும்பாமல் வந்த வேகத்தில் அவளை இழுத்து கொண்டு காருக்கு சென்றான். நீங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, ஏன் இப்படி பண்ணீங்க? தண்டனை கொடுக்க போறதா தானே சொன்னீங்க என்றாள் கண்ணீர் நிற்காமல். தண்டனை கொடுக்க தானம்மா இந்த தாலி, இன்னும் புரியலையா உனக்கு? சரி, புரியுற மாதிரியே சொல்றேன். உன்னை போலீஸ்ல கொண்டு போய் ஒப்படைச்சா என்ன ஆக போகுது? சில மாசம் ஜெயில இருப்ப, அப்புறம் வெளியே வந்து ஜாலியா நடமாட ஆரம்பிச்சிடுவ. எனக்கு அது போதாது, நீ என் பக்கத்திலேயே இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் அணு அணுவா நான் உன்னை சித்திரவதை பண்ணணும். எப்படி இந்த ஐடியா சூப்பர்ல? அவன் கேட்க அவள்தான் நடுநடுங்கி போனாள். அவன் பார்வையில் இருக்கும் குரோதமே பயத்தில் அவளது முதுகை சில்லிட வைத்தது. சர்வா அவளை கையோடு அழைத்து வந்தது மேகாவின் வீட்டிற்கு. மேகா இதை எதிர்பார்க்கவில்லை என அவள் முகமே சொல்லியது. தன் தங்கை அதுவும் சர்வாவுடன் வந்து நிற்பதை பார்த்து நிரஞ்சனா பதறிதான் போனாள். மேகா என நிரஞ்சனா மேகாவின் அருகில் வர முற்பட கரம் நீட்டி அவளை மேகாவை நெருங்க விடாமல் தடுத்தவன், நீதானே இவளோட அக்கா, இவளுக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஒரு அக்காவும் தம்பியும் தானே இருக்காங்களா? அதான் எங்களுக்கு கல்யாணமான விஷயத்த உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம். சர்வா ஏளனமான பார்வையுடன் சொல்ல நிரஞ்சனா அதிர்ச்சியுடன் பார்த்தாள் தங்கையை. மேகாவோ எதுவும் பேசாமல் மௌனமாய் அழுது கொண்டிருந்தாள். நீ தப்பு பண்ற, முதல்ல எங்க அக்கா மகிழினிய கொலை பண்ண, இப்போ என் தங்கச்சியை கொல்ல பாக்குறியா? ஒழுங்கா என் தங்கச்சியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடு, இல்ல போலீஸ்க்கு போவேன் என மிரட்டினாள் நிரஞ்சனா. நீ கமிஷனர் மினிஸ்டர்னு யார்கிட்ட வேணாலும் போ, I don't care. வந்த வேலை முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன், நாங்க வரோம் என மேகாவின் கரத்தை பிடித்து இழுத்து சென்றான். அவனது பிடியில் அவளது கரம் எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை அவள் மட்டுமே அறிவாள். நிரஞ்சனா எவ்வளவோ தடுக்க பார்த்தும் அவளை கண்டு கொள்ளாமல் சென்றவனின் காரின் முன்பு நின்றாள் நிரஞ்சனா. அவள் மனதில் தங்கையை அவனுடன் அனுப்பக்கூடாது என்ற ஒரே எண்ணம் மட்டுமே இருந்தது. அதனால் தன்னால் முடிந்தவரை தடுத்தாள். உன்னோட இந்த அக்காவும் போய் சேர்ந்துடுவ போலயே, எனக்கும் கொலை பண்ணி பழக்கம் இல்லை. இந்த முறை காரை ஏற்றி பார்க்கலாம். அவ துடிக்கிறத பார்த்து நீயும் துடிப்பல்ல, இதுக்காகவே கொலை பண்ணலாம் என அவன் ஆக்சிலேட்டரை மிதிக்க, இல்லை வேணாம் ப்ளீஸ், என் அக்காவை எதுவும் பண்ணிடாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, நான் அவங்க கிட்ட பேசுறேன் அவள் கண்ணீருடன் கெஞ்ச சிறிது யோசித்தவன் ம் என கண்களால் அவளுக்கு அனுமதி கொடுத்தான். வேகமாக அக்காவிடம் ஓடிவள், அக்கா ப்ளீஸ்க்கா இப்படி பண்ணாதீங்க, அப்புறம் இவர் நம்ம அக்கா சாவுக்கு காரணம் இல்லை, எனக்கு இன்னைக்கு தான் உண்மையெல்லாம் தெரிய வந்தது மேகா சொல்ல, என்ன வளர்ற மேகா, நான் உன்னை அவன் கூட அனுப்ப மாட்டேன் முடிவாக மறுத்தாள் நிரஞ்சனா. அக்கா ப்ளீஸ்க்கா, நான் சொல்றது கேளுங்க, அவர் அவ்வளவு மோசமானவர் கிடையாது, என் மேல கொஞ்சம் கோவமா இருக்கார், நான் அதை பாத்துக்கிறேன், நீங்க நகர்ந்து போங்க ப்ளீஸ்க்கா என்றாள் கெஞ்சலாக. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் மேகா, அவன் கூட நீ போகக்கூடாது, நான் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன் என்றாள் நிரஞ்சனா. அக்கா இதுக்கு மேல நீங்க என்ன தடுத்தீங்கன்னா அப்புறம் என்னை உயிரோடவே பார்க்க முடியாது, நானும் நம்ம அக்கா போன இடத்துக்கே போயிடுவேன் என்று சொல்லி அழுதவளை, ஏண்டி இப்படி பேசுற என்று அவளை தழுவிக்கொண்டு நிரஞ்சனாவும் அழுதாள். புரிஞ்சுக்கோங்கக்கா, உங்க தங்கச்சி தைரியமானவ, எதையும் ஃபேஸ் பண்ணுவா, என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்களும் தம்பியும் பத்திரமா இருங்க, நான் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு முடிஞ்ச போன்ல சொல்றேன் என அவள் பேச அங்கு சர்வா ஹாரனை அழுத்தினான். நான் போறேன்க்கா, மறுபடியும் தடுக்காதீங்க, எனக்கு ஒன்னும் ஆகாது என அவள் கரம் பற்றி கூறியவள் அழுகையுடன் வந்து காரில் ஏறினாள். அழுது கொண்டு தன்னருகில் அமர்ந்திருந்தவளை உக்கிரமாக முறைத்தவன், உனக்கு இருக்குடி நரகத்தையே காட்டுறேன் வா மனதில் கர்ஜனையுடன் வண்டியை வீட்டிற்கு விட்டான் சர்வா. அத்தியாயம் பதினெட்டு. இருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்த நேரம் இரவை தொட்டிருந்தது. சர்வா அவளை வீட்டில் விட்டுவிட்டு தன் காரில் எங்கோ பறந்து விட்டான். தன் அறைக்குள் அடைந்த மேகா வாய்விட்டு அழுதாள் தன் நிலையை எண்ணி. சர்வா இப்படி ஒரு முடிவை எடுப்பான் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. இனி தன் நிலை அவன் கையில் மாட்டிக்கொண்டு என்ன பாடுபட போகுதோ என்ற எண்ணமே உடம்பில் உதறல் எடுக்க வைத்தது. அவன் தன் கைப்பிடித்த அழுத்தத்திலேயே அவன் கோபத்தை ஓரளவு புரிந்து கொண்டவளுக்கு அவனை நினைத்து பயம் நடுக்கம் கொள்ள செய்தது. அவனுடைய சிரித்த முகத்தை மட்டுமே பார்த்திருக்கிறாள். இன்றோ அவன் முகம் வேறு முகமாக காட்சி தந்தது. தான் அவன் அலுவலகத்தில் வேலை செய்யும் ஊழியர் என்று கூட பார்க்காமல் நட்பாக சிரித்து பேசும் அவனின் முகம் இன்று தன்னால் அசுரனின் முகம் போல் மாறியதை எண்ணி ஒரு பக்கம் கவலையாகவும் இன்னொரு பக்கம் பயமாகவும் இருந்தது. நான் பயப்படுற அளவுக்கு நந்து அந்த அளவு கெட்டவர் இல்லை. நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்காக என் மேல கோபம் இருக்கு. அவர் என்ன நேசித்திருக்கிறார், அவர் என்னை துன்புறுத்த நினைக்க மாட்டார் என தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டிருந்தவள் கதவு சடார் என்று திறக்கும் சத்தத்தில் அரண்டு போய் பார்த்தாள். அவள் மன எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருந்த அவள் கழுத்தில் தாலி என்ற பெயரில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டிய மணாளன்தான் நின்று கொண்டிருந்தான் குடி போதையில். சர்வாவை இது நாள் வரையில் போதையில் பார்த்ததில்லை அவள். அதனால் மிரண்டு போய் பார்த்தாள்.
அவனோ கையில் இருந்த பாட்டிலுள்ள மதுவை வாயில் சரித்தவன் காலி பாட்டிலை தூக்கி வீசி அடித்துவிட்டு மேகாவை நோக்கி வந்தான் அடி மேலாடி வைத்து. மேகா உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தாலும் சர்வாவின் மீது நம்பிக்கை இருந்தது. அவனது கண்ணியமான பார்வையின் மூலமே நற்பண்பு கொண்டவன் என்பதை வந்த முதல் நாளிலேயே அறிந்து கொண்டவளுக்கு இன்று தன்னிடம் தவறாக எதுவும் நடந்து கொள்ள மாட்டான் என்று நம்பிக்கை இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கையை தவிடு பொடியாக்கும்படியாக அவள் அணிந்திருந்த சல்வார் துப்பட்டாவை தூக்கி எறிந்து அவளை கரங்களில் அள்ளிக்கொண்டு தனதறைக்கு விரைந்தான் சர்வா. இதை எதிர்பார்க்காத மேகா, நந்து நந்து பிளீஸ் விட்டுருங்க என அவனிடமிருந்து விலக முயல திமிரிக் கொண்டிருந்தாள். அவளது பேச்செல்லாம் தன் செவியில் விழாதது போல் அவளுடன் தனதறையை அடைந்தவன் தன்னுடைய கட்டிலில் அவளை தூக்கி வீசாத குறையாக போட்டான். கதவை தாழிட்டு வந்தவன் கட்டிலிலிருந்து இறங்கப் போனவளின் மீது தாவி வந்து படுக்கையில் விழுந்தான் அவளுடன். அவளது இரு கரங்களையும் தனது இரு கரங்களால் சிறை செய்தபடி அவளின் மீது மொத்தமாக படர்ந்திருந்தவன் அவளது கதறலை உதட்டில் உறைந்த சிரிப்புடன் ரசித்து கொண்டிருந்தான். நான் தப்பு பண்ணிட்டேன் தான், ஆனா அதெல்லாம் தெரியாம நடந்தது. அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் செய்யறது சரியில்லை நந்து. உங்களை பத்தி எனக்கு தெரியும், நீங்க இப்படிப்பட்டவர் கிடையாது. நீங்க நல்ல மனசுள்ளவர். நீங்க என்னால கெட்டவர் ஆக வேணாம், ப்ளீஸ் விட்டுடுங்க நந்து என மன்றாடினாள் அவள். இப்படியெல்லாம் பேசினா நான் உன்னை விட்டுடுவேனாடி? உன் அக்கா என்னை எப்பவும் மிருகமாக்கிட்டா, இப்போ நீ அரக்கனாக்கிட்ட என்றவன் அவளது துடித்து கொண்டிருந்த இதழை சிறை செய்தான் வன்மையாக. தனக்குள் அவளால் ஏற்பட்ட மன உளைச்சல், கோபம், வெறுப்பு அத்தனையையும் மொத்தமாக மொத்தமாக அவளுக்குள் இறக்கிக் கொண்டிருந்தான். அவள் என்ன நடக்கப் போகுது என்பதை உணரும் முன்பே மீள முடியாத தூரத்திற்கு அவளை இழுத்து சென்றான் அவன். அவள் உடல் முழுவதும் நடுக்கத்தில் உதறியது. கண்ணீர் தாரை தாரையாய் வெளியேறியது. அவளது சூடான கண்ணீரை முகத்தில் உணரவும் தான் அவளிடமிருந்து பிரிந்தான் அவன். உதடுகள் சிவந்து அழக்கூட ஜீவன் இல்லாமல் அழுது கொண்டிருந்தவளை பார்த்து அவனது காதல் கொண்ட மனம் விழித்து கொண்டது. தான் செய்த தவறு புரியவே வேகமாக அவள் கரங்களை விடுவித்து அவளிடமிருந்து பிரிந்தவன் கேசத்தை கோதி தன்னை ஆசுவாசப்படுத்த கண்களை இறுக மூடிக்கொண்டான். இங்கு மேகாவோ அவனின் செயலில் மனமுடைந்து போய் முகத்தை கரங்களால் மூடிக்கொண்டு அழுதாள். நீ பின்வாங்க கூடாது, அவ துரோகி, நம்பிக்கை துரோகி, கூடவே இருந்து குழி பறிச்சவ. அவளோட கண்ணீரை எந்த வகையிலையும் உன்னை பாதிக்க விடக்கூடாது. அவளுக்கான தண்டனை அவளுக்கு கிடைக்கணும். அவளை சும்மா விடக்கூடாது, அவளை சும்மா விடாத என அவனால் கொதித்து கொண்டிருந்த அரக்க குணம் கூற அவனது காதல் கொண்ட மனமோ, வேண்டா, இது தவறு, உன்னால அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியாது. அவளுக்கு ஒரு கஷ்டம்னா உனக்கும் தான் அது வலிக்கும். உன்னை நீயே தண்டிச்சுக்க போறியா என கேட்டது. தவறு செய்யாத உனக்கு பல கெடுதல்கள் செய்தவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறியா? தாலி என்று ஒரு கயிறு அவ கழுத்துல கட்டி அவளை அழுத்த வந்தது எதற்காக? அவளுக்கு தண்டனை கொடுக்க தானே? அரக்க மனம் கேட்க, அவள் தவறு செய்திருக்கலாம், உனக்கு பல கெடுதல்கள் செய்திருக்கலாம், ஆனா உன்னால் அவளின் மனதை புண்படுத்த முடியாது.
காரணம், நீ அவளை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாய். உன் காதல் உண்மையானதில்லையா என்றது காதல் மனம். காதலாவது மண்ணாவது, உன்னை அவ கொலை முயற்சி முதற்கொண்டு செய்ய துணிந்திருக்கிறாள். உன் காதலுக்கு அவள் தகுதியானவள் இல்லை. இது உனக்கு புரியவில்லையா என்றது அரக்க மனம். இரு மனங்களும் அவனது செவிக்குள் மாறி மாறி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க அவனுக்கு தலையே வெடித்துவிடும் அளவிற்கு வலித்தது. இரு காதுகளையும் பொத்திக்கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டு நிறுத்துங்க என கத்தினான் ஆங்காரமாக. முகத்தை மூடி அழுது கொண்டிருந்த மேகாவும் அவனது கத்தலில் மிரண்டு போய் கட்டிலுடன் ஒன்று கொண்டாள் கால்களை மடக்கி. சர்வா அறையினுள்ளேயே வேகமாக நடைபயின்று கொண்டிருந்தான். அவன் முகத்தில் அத்தனை ஆக்ரோஷம். நரம்புகள் புடைத்து பார்க்கவே நிஜ அரக்கனைப் போலதான் காட்சி தந்தான். மேகாவிற்கு ஈரக்குலையே நடுங்கிக் கொண்டிருந்தது. வேண்டா சர்வா, அவளை துன்புறுத்தி உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்காத. மறுபடியும் மறுபடியும் இதை தான் நான் உனக்கு சொல்லுவேன். மீண்டும் பேசியது காதல் கொண்ட மனம். நீ ஒரு கோழடா, நீ எல்லாம் அசிங்கப்பட்ட நீக்கதான் லாய்க்கு. உனக்கெல்லாம் மான ரோஷனை எதுவும் கிடையாது. அதான் உன் அம்மா முன்னாடி கேவலப்படுத்திய இவளை உன்னால எதுவும் செய்ய முடியல. நீ ஒரு தொட நடுங்கி. காதலிக்கிறது தப்பில்ல, ஆனா அது தகுதியானவங்க மேல வரணும். உன்னோட அன்பிற்கும் நேசத்திற்கும் தகுதி இல்லாதவ இவ. உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. போ, போய் அவ காலடியிலே விழுந்து கட என அரக்க மனம் ஏற்றுவிட அவனால் அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. நிறுத்து என்று அந்த அறையை அதிர கத்தினான். கண்ணில் படும் பொருட்களையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாக்கினான். வெறி கொண்ட வேங்கையாய் அவனது பார்வை மேகாவின் மீது வந்து படிய அவனது செய்கையில் நடுநடுங்கி போயிருந்தவள் அவன் தன்னை பார்த்த பார்வையில் உயிரே போய்விடும் அளவிற்கு பயம் வந்தது. மானை வேட்டையாடும் சிங்கத்தைப் போல பாய்ந்து வந்து அவள் மீது விழுந்தவன் அவள் கதறலை பொருட்படுத்தாது அவளை ஆக்கிரமிக்கத் தொடங்கினான். அவளது கண்ணீர், அவளது அழுகை அவன் மனதை குத்தி கிழிக்க அவனால் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியாமல் திண்டாடி போனான். மனதில் வன்மம் இருந்தும் அவளை நோகடிக்க எவ்வளவு முயன்றும் அவனது மனம் ஒத்துழைக்கவில்லை. பின்வாங்க போன மனதை அடக்கி அவளை ஆக்கிரமிக்க நினைத்தாலும் பிளீஸ் விட்டுடுங்க என்ற அவளது கெஞ்சல் வார்த்தை அவன் எண்ணத்தை மாற்றி அமைத்தது. அதற்கு மேல் முடியாமல் அவளிடமிருந்து விலகினான். அவளது கலைந்திருந்த உடையும் அவள் படுத்திருந்த நிலையும் அவன் மனதை போட்டு பிசைந்தது. அதே சமயம் ஆத்திரமும் குறையவில்லை. நேசம், கோபம் இது இரண்டிற்கும் இடையில் மாட்டிக்கொண்டு தத்தளித்தவன் தன் கோபத்தை தணிக்க தன் கை முஷ்டிகளால் சுவரில் ஓங்கி குத்தினான். ரத்தம் வழிவதை கூட பொருட்படுத்தாமல் ஓங்கி ஓங்கி குத்தியவன் என்ன நினைத்தானோ அந்த நொடியே அறையை விட்டு வெளியேறிவிட்டான். வாய்விட்டு கதறி அழுத மேகா அழுத சோர்வில் கண்ணயர்ந்து போனாள். அடுத்த நாள் மேகா கண் விழித்த போது இரவு நடந்ததை நினைத்து கண்ணீர் சொரிந்தது. கூடவே அவன் தன்னை எதுவும் செய்யவில்லை என்பதை எண்ணி அவனின் மீது மதிப்பும் மரியாதையும் பெருகியது. அவன் நினைத்தால் தன்னை முழுதாக ஆக்கிரமித்திருந்திருக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யவில்லை. அதிலிருந்தே அவனது நல்ல குணம் கொண்ட மனதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது.
தான் அவனுக்கு செய்த துரோகத்திற்கு அவன் தன்னை அனுபவித்திருந்தாலும் அதில் தப்பில்லை என்றுதான் அவளுக்கு தோன்றியது. அன்றைய காலை பொழுதில் அவள் யோசித்து தீர்க்கமான முடிவொன்றை எடுத்தாள். இனி நந்துவின் எண்ணப்படிதான் நடந்து கொள்ளணும். அவன் தன்னை எடுத்துக்கொள்ள வந்தாலும் அமைதியாக தானும் அதற்கு ஒத்துழைக்கணும். அவன்தான் கணவன் என்றாகிவிட்டது. இனி அவன் என்ன செய்தாலும் அதில் தனக்கு விருப்பம் இருக்கணும். அவன் என்ன செய்தாலும் பொறுத்து போகணும் என்று ஒரு முடிவிற்கு வந்தவள் தனதறைக்கு சென்றாள் குளிப்பதற்காக. குளித்து வேறு உடைக்கு மாறியவள் அறையை விட்டு கீழிறங்க பாஸ்கர் சமைத்து கொண்டிருந்தான். அவனிடம் சென்றவள், குட் மார்னிங் அண்ணா, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமா என்றாள் அவனது முன்னிலையில் நின்று. பல முறை மேகா அவனுக்கு உதவியாக இருந்திருக்கிறாள். அந்த எண்ணத்தில் தான் அவனிடம் சென்று கேட்டாள். ஆனால் பாஸ்கரோ அவளை முறைத்துவிட்டு தன் வேலையை தொடர்ந்து செய்தான். அண்ணா, என் மேல கோபமா இருக்கீங்களா? அவள் சோகமான முகத்துடன் கேட்க, எங்க சார கொலை முயற்சி பண்ணியிருக்க, வெட்டி போடணுன்ற அளவுக்கு ஆத்திரம் வருது உன் மேல. ஆனா சர்வா சாரை எதிர்த்து என்னால் எதுவும் பண்ண முடியாதே, அதனால ஆத்திரத்தை அடக்கி வச்சுட்டே இருக்கேன். போயிடு இங்கிருந்து, இல்லைன்னா சர்வசார அனுமதி இல்லாமலேயே உன்னை பழி கொடுக்க வேண்டியதா இருக்கும். அவன் உரும கண்ணீருடன் அறைக்கு வந்து விட்டாள். பாஸ்கர் மீது அவளுக்கு கோபம் வரவில்லை. அவனது கோபத்தில் சர்வாவின் மீதுள்ள அக்கறை தெரிந்தது. தனக்கு இது குறைவுதான் என்று சர்வா எங்கே போயிருப்பான் என்பதை நினைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தாள். இங்கு சர்வாவோ சுல்லென்று வெயில் படரும் அந்த கடற்கரை மணலில் தன்னந்தனியாக அமர்ந்திருந்தான். கடலை பார்த்தபடி அவனது கையில் ஏற்பட்ட காயத்திலிருந்து வந்த இரத்தம் காய்ந்து போயிருந்தது. அவன் முகம் இன்னமும் கோபத்தில் விரைத்துதான் போயிருந்தது. நேற்று அவளை வீட்டில் இறக்கிவிட்டு கையோடு அவன் நேராக வந்தது அவன் வழக்கமாக வரும் பிரபல பாருக்கு. அவளை இன்று துடிக்க வைக்கணும் என்று குரூரத்தில் தான் குடிக்க வந்திருந்தான். சுயநினைவை இழக்கும் அளவிற்கு குடிக்கும் பழக்கம் என்றைக்கும் அவனுக்கு இருந்ததில்லை. அன்றும் அப்படித்தான் குடித்தான். போதையை மட்டும் ஏற்றிவிட்டு மேகாவை கதறவிடணும் என்று வஞ்சத்துடன் வீட்டிற்கு வந்தான். அவன் அவளை துடிக்க வைக்கணும் என்று அவளை நெருங்க அவனால் அது முடியாமல் போனது. இரண்டு முறை அவளது கண்ணீரால் அவன் பின்வாங்கியதால் கோபம் கட்டுக்கடங்காமல் ஏற்பட்டது. இப்போது வரைக்கும் அவனது கோபம் அடங்கவில்லை. அவளை ஏதாவது செய்யணும், அப்போதுதான் கொஞ்சமாவது கோபம் மட்டுப்படும். அவளது கண்ணீரை தன்னை பாதிக்க விடக்கூடாது. மறுமுறை இந்த தவறு நிகழக்கூடாது. அவளை துடிக்க விட்டுவிட்டுதான் மறுவேளை என பொழுது சாய்ந்த பின்னரும் அதே எண்ணத்துடன் புலம்பிக் கொண்டிருந்தவனுக்கு சட்டென்று மூளையில் ஒரு சிந்தனை வந்தது. அவனது முகத்தில் வெற்றி சிரிப்பு. துரோகி, வரண்டி என்றவன் இருட்ட போகும் மாலை நேரத்தில் வீட்டை நோக்கி பயணப்பட்டான் தனது வண்டியில்.